சூழ்நிலை ஏற்பட்டு நான் அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் உங்க
நல்லவர், தகுதியானவருங்கிறான். என்னடா அவன் தகுதினா நடிச்சிருக்கான். அப்படித்தான் சொல்ற தகுதியை சினிமா நடிச்சா போதுமே. காரணம் என்ன? உலகத்தில் எந்த இனத்திற்கும் இல்லாத ஒரு கேடுகட்ட நுகர்வு கலாச்சாரம் இந்த இனத்திற்கு. கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்குகளிலும் அதிக நாட்டம் கொண்டு அலைகிற ஒரு ஈன கூட்டமாக இந்த இனம் மாறி நிற்குது. அருகில் இருக்கிற கேரளாவில் ஒரு மம்முட்டி, ஒரு மோகன்லால் இப்படி பேசிட முடியுமா? நான் அரசியலுக்கு வந்தால் வாங்குவாங்க. வந்து வேற வட்ட செயலாளர், வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. முதல்ல உன்னை நீ நினைச்சுக்க, உன்னை என்னவா எல்லாரும் நினைக்கிறான்னு நினைச்சுக்க. நீ உனக்கு அறிவு இருக்கு, உனக்கு மானம் இருக்கு, உனக்கு ஒரு உணர்வு இருக்கு, நீ உனக்கு ஒரு வரலாறு இருக்குது. எதையுமே அவன் கணக்கில் எடுக்கல. இது ஒரு கேடுகட்ட கூட்டம் என்று நினைச்சிட்டு இருக்காங்க.
தமிழ் மக்கள் வந்து ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக போயிட்டாங்க, வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதில்ல. அப்படி நான் இங்கே வந்திருந்தா கூட நீங்கள் என்னை ஆதரித்து அன்பு கொடுத்து பேரும் புகழும் பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து என்னை வந்து நீங்கள் தான் தமிழனே ஆக்கிட்டீங்க. ஸோ நான் பச்சை தமிழன்,
நல்லா விளங்கிக் கொள்ளணும். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, இனம் மாறிக்கொள்ள முடியாதது. நான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை தமிழன் தான். நான் இந்து என்பது, இஸ்லாம் என்பது, கிறிஸ்தவன் என்பதெல்லாம் இப்பத்தான். இன்னைக்கு இந்துவா இருக்கிறேன்னா நாளை கிறிஸ்தவன் ஆகலாம், நாளை கிறிஸ்தவனா இருக்கிறான் நாளை மறுநாள் இஸ்லாம் ஆகலாம். இன்று தமிழனா இருக்கிறேன்னா நான் ஒருபோதும் கன்னடராக, தெலுங்கராக, மராட்டியராக, மலையாளியாக, பீகாரியராக, அரேபியராக, குஜராத்தியராக, வங்காளியாக மாற முடியாது. தமிழன் நான் தான் இஸ்லாமியரா இருக்கேன், தமிழன் நான் தான் கிறிஸ்தவரா இருக்கேன், தமிழன் நான் தான் இறை வழிபாட்டிற்காக இந்துவா இருக்கேன்.
நான் பச்சை தமிழன்.
அது வராது. அது இல்லை, ஒரு சும்மா நடிப்பா தான் இருக்கும். நாங்களும் தமிழர் தான் சொல்லிட்டு தெரிவான் சில பேர்.
நீங்கள் எதிர்பார்க்கிற அரசியல் சாத்தியமாகும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எவ்வளவு இருக்கு?
கட்டாயம் சாத்தியமாகும் தம்பி. நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இது சாத்தியத்திலிருந்து எது ஒன்று பிறந்திருக்கு உலகத்துல, தேவையிலிருந்து தான் பிறந்திருக்கு. இது சாத்தியமாகுது ஆகல.
இல்ல நீங்க
ஒரு வேளை இப்போ நான் செய்கிறேன், தொடர்ச்சியாக நான் முன்னெடுக்கிறேன். என் முன்னோர்கள், எங்கள் ஐயா சி. ப. ஆதித்தனார் தொடங்கினாங்க. எனக்கு முன்னாடி இதே தமிழ் தேசிய அரசியலை இந்த அரசியலை ஐயா ம.பொ.சி மதிப்பிற்க பெருமகன் எடுத்தாங்க.
பண்ண
எத்தனையோ என் முன்னோர்கள் எடுத்தாங்க. எங்கள் ஐயா நெடுமாறன் முன்னெடுத்தாங்க. எங்கள் முன்னோர்கள் வந்து அது செய்ய முடியல. பிள்ளை நான் எடுத்துட்டு ஓடுறேன். இது தொடர் ஓட்டம் தானே தம்பி. இந்த நெருப்பு அணையும் முன்னாடி இன்னொரு தோளுக்கு கை நானே வென்றுட்டா மகிழ்ச்சி, இல்லைன்னா நான் இன்னொரு தோளுக்கு கடத்துறேன், அவ்வளவுதான்.
நீங்க
தொடரும் எங்கள் முயற்சி. இப்போ வந்து நறுக்கு வந்தவருங்க, நறுமண சோலையில் நரிபுக விடமாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய், குறுக்கில் புகுமிகுந்த அயலாராட்சி வேறற்று போயிட்டு கொட்டடா முரசன் பாடினவே இல்லை.
ஆனா அவன் புள்ள நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன்ல, அவன் கனவு அவன் நினைச்சான் பாரதிதாசனும் பிரிஞ்சு தரனாரும் இத்தனை லட்சம் பேர் இன உணர்வோடு கூடுவான்டா, ஒரு தமிழன் தன் உணத்தின் உரிமைக்காக கூடுவான் அவன் நினைக்கல, பாரதி நினைக்கல. ஆனா விதைச்ச நெருப்பு விளைஞ்சு இவ்வளவு பெருசா வரும்னு அவன் பார்க்கல. ஆனா அவன் நம்பிக்கையோடு தான் விதைச்சான். அதை தான் இப்ப நான் விதைக்கிறேன், விளைஞ்சிட்டா நானே இருப்பேன், இல்லைன்னா இன்னொரு தலைமுறையா இருக்கட்டும், என்ன கெட்டு போச்சு?
நன்றி திரு.
இன்றைக்கு நாம Chennai Amrita International Institute of Hotel மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறோம். இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நம்முடன் இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர்களுடைய அரசியல் அறிவு, நிகழ்கால அரசியலை அவங்க எப்படி பார்க்கிறாங்க அப்படிங்கறதையெல்லாம் இன்றைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க போறாங்க. நிகழ்ச்சிக்குள்ள போ அப்படிங்கிறது நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு தகுதியானவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு ஒரு கருத்தை அவருடைய ஃபேஸ்புக்ல பதிவிட்டிருக்கிறார். ரஜினிகாந்திற்கு அரசியலுக்கு வருவதற்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்து திறம்பட செயல்படக்கூடிய தகுதி கொண்டவரா? ஆம், இல்லை, என்ன சொல்ல விரும்புறீங்க? ஓகே,
முதல்ல வந்து தன்னோட தொண்டர்களை நல்லபடியாக பார்த்துக்கணும், தனக்கு கீழே இருக்கவங்கள நல்லபடியாக வழி நடத்தணும். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா சில தினங்களுக்கு முன்பு நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படிங்கிறதுல எத்தனையோ பேர் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க தமிழர்களுக்காக. ஆனால் ரஜினிங்கிற அவர் சப்போர்ட் பண்ணலை. அது என்னோட உள்ளர்த்தம் என்னன்னு தெரியலை. அதுக்கப்புறம் நடந்த மீத்தேன் அந்த இதுலேயும் யாருக்கும் அவர் சப்போர்ட் வரல. நீர் மழையின் காரணமாக சில இழப்புகளுக்கு சென்னை பீப்புள் இழப்புகளுக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா, சென்னை பெருவெள்ளத்தை பத்தி சொல்றீங்க.
ஆனால் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இதுலேருந்து அவருக்கு வந்து யார் மேலேயும் பற்று இல்லை அப்படிங்கிறது தெளிவாகிறது. வந்தால்
ஒருவேளை
வந்து சினிமாவை தான் படித்தார், மக்களை அவர் படிக்கல. மக்களை படித்தா மட்டும்தான் அவர் அரசியலுக்கு வர முடியும்.
ஒரு அது எனர்ஜி இல்லை நம்மளுக்காக. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், மற்ற எந்த போராட்டம் எடுத்தாலும் அவர் வந்து நம்மளுக்காக ஒரு ஹெல்பிங் ஒரு இதை அவர் பண்ணலை. அவர் பார்த்தீங்கன்னா அவர் கர்நாடகா தான், நம்ம தமிழ்நாடு கூட முதல்ல கிடையாது. அவருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சினிமாவில் பற்றி எப்படி ஆக்டிங் பண்ணுறது, ஸ்டைல் பண்ணுறது, அது மாதிரி தான் தெரியும். இப்போ
இல்ல அவரானா நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில பெரும்பான்மையான நாட்கள் கிட்டத்தட்ட 44 வருஷம் தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்கேன். நான் தமிழன் தான். நான் 44 வருஷம் நான் தமிழ்நாட்டில் இருந்தது மூலமா நான் தமிழன் ஆயிட்டேன். உங்க கூடவே தான் இருக்கேன், நீங்க தான் என்னை வளர்த்தெடுத்ததுன்னா சொல்றாரு.
அப்படி சொன்னாலும் சார், ஒரு அரசியலை பற்றி இப்போ ஒரு அடிமட்ட, இப்போ ஒரு இங்கே ஒரு முதல்வராக இருக்காருன்னா இந்த காலேஜ் சென்னை அமிர்தாவுக்கு அவர் ஸ்டூடெண்ட் ஆகி அப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நெக்ஸ்ட்டு முதல்வராக இருப்பார். அவர் ஒரு வேட்பாளரோ ஒரு வார்டு மெம்பரோ ஒரு கவுன்சிலரோ எந்த ஒரு பொசிஷனுமே வைக்காத ஆள் இப்போ திடீர்னு அரசியலுக்கு நான் குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு நியாயமே இல்லாத செயல். அப்படி வந்து நம்மளுக்காக இப்போ ஒரு இந்த மழை வெள்ளம் வந்தது, இந்த ஹைட்ரோ ஜல்லிக்கட்டு திட்டம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு போராட்டத்தில் கூட கலந்து கொண்டு நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணாதவர் எப்படி இந்த மக்களை நல்லது செய்வார்னு நான் நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல சார்.
தமிழன்கிறது ஒரு உணர்வு சார், பட்டம் கிடையாது. 44 வருஷம் எங்கள் கூட இருந்தால் தமிழன் ஆயிட முடியாது, ரத்தத்தில் இருக்கணும். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு இங்கே அடிச்சோன்னா ஃபாரின்ல இருக்கவன் எந்திரிச்சு போராட்டம், அமெரிக்கா முத கொண்டு போராட்டம் நடந்துச்சு சார். தமிழ்நாட்டில் நீங்கள் 44 வருஷமா இருந்தீங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன உதவி பண்ணாங்க ரஜினிகாந்த்?
அது ரத்தத்தில் வரணும் சார். 44 வருஷம் எங்கள் கூட இருந்தாலும் வந்தாது சார்.
இப்போ வந்து அவர் வந்து சொந்த ஊர் வந்து அவருக்கு வந்து கர்நாடக மாநிலம் தான். இப்போ கர்நாடக மாநிலத்திலேருந்து தமிழகத்தில் வந்து ஆள முடியுமான்னா சத்தியமாக முடியாது.
சார் நான் இல்லைன்னு தான் பதில் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ நண்பர் சொன்னார், எல்லா ஒரு ஹெல்ப்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் இங்கே சம்பாரிச்சு, நம்ம தமிழகத்தில் சம்பாரிச்சு கர்நாடகத்தை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. சென்னைக்கா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுக்காக எதுவுமே அவர் பண்ணவே இல்லை. அப்படிங்கிற ஒரு தலைமை பொறுப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு பண்ணுவாரா அப்படிங்கிற சந்தேகமாக தான் சார் இருக்குது.
என் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண கர்நாடகாவில் பண்ணலாம்ல சார், இங்கே ஏன் பண்ணணும்?
அவர் தான் சொல்லியிருக்காரு.
அவர் நாட்டிலே போய் பண்ணலாம், அவர் இது இடத்துலயே போய் பண்ணலாம்ல.
அவர் ரசிகர்கள் மத்தியில பேசும்போது ரஜினி அவர்களே சொல்றது என்னன்னா, என்னால தமிழ்நாட்டில் இருக்க முடியாது அப்படின்னா நான் அடுத்து வேற எந்த மாநிலத்துக்கும் போக மாட்டேன், ஆன்மீகத்தை தேடி இமயமலைக்கு தான் என்னால போக முடியும்.
அப்படி போக சொல்லுங்கள் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Alright, alright.
சொல்லுங்க, என்னை என்ன வேணாலும் சொல்லுங்க, இந்த நிலத்தில வாழுகிற உரிமை அவருக்கு இருக்கு, ஆளுகிற உரிமை எங்களுக்கு தான் இருக்கு.
எளிமையான வாதம் பாருங்க. நீங்க வந்து யாரை வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்றீங்களோ அவருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பும் கடுமையா எதிர்க்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பும் எப்படி இருக்கு? நீங்கள் வந்து சுத்தமான தமிழ் இனம் பேசுறீங்க, சுத்தமான தமிழர்களுக்காக பேசுறீங்க. ஆனா உங்களுக்கான அரசியல் ஏற்பு எப்படி இருக்கு அதான பார்க்கணும். நம்ம இந்த மக்கள் இப்படிப்பட்ட சிந்தனை கொண்டவர்களா இருந்தாங்கன்னா நீங்க சொல்ற வாதத்தை எல்லாருமே வைப்பாங்க.
எல்லாரும் ஏற்கிறதுனாலே ஒரு தவறு சரியாயிரது தம்பி. நீங்க அது ஒன்றும் இல்லை, என் தத்துவ நிலைப்பாடு இது. நீ ஏற்கிறதும் எதிர்க்கிறதும் உன் விருப்பம். நீங்க இப்போ வந்து அவரை காட்டுற அளவுக்கு ஊடகம் என்னை காட்டுமா? நானும் பேசுறேன், ரஜினியும் பேசுவோம், ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பேசுவோம். மக்களுக்கு ரெண்டே பேர், அவரும் பேசட்டும், வந்து என்ன செய்வார், நான் வந்து என்ன செய்வேன், அப்படி ஒரு போட்டி வச்சு பார்ப்போம், மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல நீங்க பேசுறதுல இல்ல வந்தா சந்தோஷமா செய்யறோம் மாட்டுக்கிறதுல.
அப்படி நீங்க செய்வீங்களா? அப்படி நீங்க செய்வீங்களா?
அப்படி வந்தா இல்ல நான் சொல்றேன்,
வந்தா செய்யல, நீங்க செய்வீங்கன்னா சொல்லுங்க. நீங்க அமெரிக்கா போல ட்ரம்ப்பும் ஹிலாரியும் பேசுனது போல
நீங்க தயாரா இருந்தா அவர் தயாரா இருந்தா அதுல செய்யறதுல அதை விட பெரிய மகிழ்ச்சி நமக்கு எதுவும் இருக்காது. ஆனா விஷயம் என்னன்னா, நான் இப்பயே சொல்றேன், அப்படி ஒரு சம்பவம் நடக்காமலே நான் சம்பவம் நடக்க திரு சீமானும்
அப்படி செஞ்சு பாருங்க, யாருக்கு ஆதரவுன்னு பார்ப்போம். நீங்க இந்த இப்ப சொன்னீங்களே, இந்த குறிப்பிட்டு சொன்னீங்கல்ல, யாருக்கு ஆதரவு பார்த்தீங்கன்னா அந்த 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 ஆபத்து இருக்கிறதுனால தான் நாங்கள் சொல்றோம், எச்சரிக்கிறோம். ஏன்னா நீங்க வந்து வெறும் திரை கவர்ச்சியில அப்படி கொண்டு போனீங்கன்னா நல்ல தத்துவம், நல்ல அரசியல், நல்ல அரசு இங்க வாய்ப்பு இருக்காது.
ரஜினிகாந்த் வந்து நல்ல
சாதி கேட்கறது. நாங்க வரும்போது நான் சீமா என்ன ஆகுது, சீமா ஏன் அப்படி பேசிட்டாரு, இவர் ஏன் இப்படி பேசிட்டாரு, இப்ப ரஜினிகாந்த் வர்றாரு, இப்ப கேள என்ன சாதின்னு போய் கேள. தொலைச்சு புரிவேன் ஒருத்தனை. நான் வெல்ற வெல்றதை பத்தி கவலை இல்ல, விரட்டி விரட்டி தொலைச்சு போடுவேன். தன் நெஞ்சு வெடிக்க வெடிக்க எல்லாரும் விட்டு, ஆத்தால விட்டு, அப்பனை விட்டு, புள்ளை இப்போ கட்டின பொண்டாட்டி விட்டு, சொந்தங்களை விட்டு, எல்லாத்தையும் விட்டு, பொழப்ப விட்டு, தெரு தெருவா கத்தி எம்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. பேசாதேங்கிறான் டாக்டர். அதை தவிர வேற வைத்தியம் தான் சொல்லுங்கிறேன் நான். என்ன வச்சுக்கிறேன் நீ பேசாதேங்கிறான். அதை தவிர வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க. சும்மா வர்றேன் போறோம் நாட்டை கொடுத்துறது, நாங்க வந்து கிணப்பை மட்டம் மக்கள் மாதிரி கத்திக்கிட்டு இருந்துட்டு போறது.